ரசிகர்களுக்கு வணக்கங்க. இன்னைக்கு எட்டு கன்றுங்க ரொம்ப ரொம்ப கம்மி ப்ரைஸில் விற்பனைக்காக வந்திருக்கு. மாட்டு வியாபாரி ராஜா அவர்கள் ரொம்ப கம்மி ரேட்டுக்கு நம்ம சேனல் நேயர்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தரமான எட்டு கன்றுகள் ரொம்ப ரொம்ப கம்மி ப்ரைஸ் தான். வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க. இந்த வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் மாட்டின்ட்டு நம்ம சேனலை மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்காங்க போதும். அதாவது எட்டு கன்றுகளும் சேர்த்து வெறும் எழுபத்தி ஆறாயிரம் ரூபா மட்டும்தாங்க. மார்க்கெட் வேல்யூ எண்பத்தி எட்டாயிரம் ரூபா ரேட் வருது. வீட்டில் விற்பனை செய்கிறதுனால வெறும் எழுபத்தி ஆறாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துட்றாருங்க. கன்று பாருங்கள், ஒவ்வொரு கன்றுமே நல்ல ஹைட்டான நல்ல நெட்டு ஆட்டமான கிடாரி கன்று தான். கச்சப் கன்று இருக்குது, ஜெர்சி கன்று இருக்குது. உங்களுக்கு எந்த கன்று வேணுமோ நீங்கள் வாங்கிக்கலாங்க. நல்ல தரமாக நல்ல வளர்ப்புக்கு குறைய யாரும் சொல்ல முடியாத அளவுக்கு இருக்கக்கூடிய கன்று தான். மிஸ் பண்ணவே பண்ணிடாதீங்க. ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்குறேன். கிடாரி கன்றுகளை மட்டும் நம்ம சேனல் நேயர்களுக்காக விற்பனைக்கு கொடுக்கறதுனால ரொம்ப ரொம்ப கம்மி ப்ரைஸில் நல்ல சூப்பரான வளர்ப்பு கன்றுகளாக பார்த்து பார்த்து செலெக்ஷன் பண்ணி கொண்டு வந்து விற்பனைக்கு கொடுக்குறாரு. அதனால் நம்பி வாங்கலாம். எந்த ஒரு குறையுமே இல்லை. கன்றில் குறக்கடவு, குட்டவால் இந்த மாதிரி பிரச்சனை எதுவுமே கிடையாதுங்க. நல்ல சுழி சுத்தமாக இருக்குது. தண்ணி தீனிக்கும் குறைய சொல்ல முடியாதுங்க. எல்லா கன்றுகளுமே தண்ணி தீனிக்கு ரொம்ப பெஸ்ட்டான கன்று தான் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. ரேட்டும் ரொம்ப கம்மி தான். அதே மாதிரி ஆல் தமிழ்நாடு ஃபுல்லாகவே ஃப்ரீ டிரான்ஸ்போர்ட் செஞ்சு தராரு. தமிழ்நாட்டில் எங்கேனாலும் சரிங்க, நீங்கள் வாடகையே கொடுக்க தேவையில்ல. கன்றுகளுக்கு மட்டும் நீங்கள் ரேட் பேசி ரேட் கொடுத்தீங்கன்னா போதும், வாடகை என்பது கிடையாது. அரிய வாய்ப்பு மிஸ் பண்ணிடாதீங்க. ரொம்ப ரொம்ப அற்புதமான ஆஃபர் விட்டுருக்காரு.